இன்றைய ராசி பலன் பிப்ரவரி 6 2024 செவ்வாய்க்கிழமை. தமிழ் தேதி தை 23, இஸ்லாமிக் தேதி ரஜப் 25. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. சூரிய உதயம் 6:36. ராகு காலம் 3 முதல் 4:30 வரை, யமகண்டம் 9 முதல் 10:30 வரை, கூலிகை 12 முதல் 1:30 வரை. பிறை தேய்பிறை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால், யோகம் அமிர்த சித்த யோகம், சந்திராஷ்டமம் கார்த்திகை, லக்கணம் மகரம். இரும்பு நாளிகை 1 மணி 16 நிமிடங்கள். திதி தசமி மதியம் 12:36 வரை, பிறகு துவாதசிமி. நட்சத்திரம் மூலம் அதிகாலை 3:51 மணி வரை, பிறகு பூரடம். மேசம் இன்று உங்களுக்கு சுமூகமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் உங்களுக்கு இனிமையான ஆச்சரியங்கள் காத்திருக்கும். நீங்கள் உற்சாகத்துடன் பணியாற்றுவீர்கள். உங்களிடம் இருக்கும் பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். கிடைக்கும் பணத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துவீர்கள். நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்கள் உங்கள் மீது நம்பிக்கையுடன் இருப்பார்கள். நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை மூலம் பிரச்சனைகளை எளிதாக சமாளிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை துணைக்கும் ஒரு இனிமையான தகவல் வந்து சேரும். உங்களில் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ரிஷபம் இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். உங்கள் உறுதி மற்றும் நேர்மை காரணமாக உங்கள் பணிக்கு நல்ல பெயர் கிடைக்கும். கடன்கள் மூலம் சில பணவரவு காணப்படும். உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உங்கள் கடின முயற்சி மூலம் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். முக்கிய முடிவுகள் உங்களுக்கு நன்மை அளிக்கும். உங்கள் துணையிடம் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். உங்கள் துணையிடம் பயனுள்ள விஷயங்களை கலந்து ஆலோசிப்பீர்கள். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். மிதுனம் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் திறமை மதிக்கப்படும். உங்கள் பணிகளை விரும்பி செய்வீர்கள். பணிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நிதி நிலைமை சிறந்த முறையில் பராமரிப்பீர்கள். பங்கு வர்த்தகத்தால் லாபம் அடைவீர்கள். புதிய தொடர்புகள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பொது நிகழ்ச்சிகள் மற்றும் விருந்துகளில் கலந்து கொள்வது மகிழ்ச்சி அளிக்கும். உங்கள் துணையிடம் மனம் திறந்து பேசுவீர்கள். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை காணப்படுவீர்கள். கடகம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. பணியிடத்தில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் பணிகளை கவனமாக ஆற்ற வேண்டும். உங்களுக்கு செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்கள் தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். உங்கள் தேவைகளுக்கு கடன் கூட வாங்குவீர்கள். சில சூழ்நிலைகள் உங்களுக்கு வருத்தத்தை உருவாக்கும். மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஏற்ற நாளாக இருக்காது. நீங்கள் சளி சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிப்பு காணப்படும். சிம்மம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். சிறப்பாக பணியாற்றுவதற்கு இன்றைய நாள் அனுகூலமாக இருக்காது. பணிகள் அதிகமாக இருக்கும் என்பதால் முறையாக திட்டமிடுவது அவசியம். உங்களுக்கு பணப்பற்றாக்குறை காணப்படும். பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால் கையில் பணம் குறைவாக காணப்படும். நீங்கள் அறிவுபூர்வமாக செயலாற்றுவதன் மூலம் எழும் பிரச்சனைகளை கையாள முடியும். இன்றைய நாள் சாதகமாக்கிக் கொள்வது உங்கள் கையில்தான் இருக்கிறது. நீங்கள் சிறிய விஷயத்தை கூட பெரிய அளவில் காண்பீர்கள். உங்கள் துணையிடம் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள்.
குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும். கன்னி, இன்று உங்களுக்கு சிறப்பாக நாளாக இருக்கும். உங்கள் பணியில் சிறந்த வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். எந்த விஷயத்தையும் புது முறையில் ஆற்றுவீர்கள். கணிசமான பண வரவின் காரணமாக மறக்க முடியாத நாளாக இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் சேமிப்பதன் மூலம் பணம் சம்பாதிப்பீர்கள். முக்கியமான செயல்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக இருக்கும். சகஜமான அணுகுமுறை மூலம் எளிதாக இலக்கை அடைவீர்கள். உங்கள் துணையிடம் மகிழ்ச்சியான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். நீங்கள் சிறந்த முறையில் ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். துலாம், இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் கவனமுடன் பணியாற்ற வேண்டும். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். உங்கள் பணச்சுமை அதிகரிக்கும். நம்பிக்கையும் மன உறுதியும் மிகவும் அவசியமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தைரியமின்மையால் பிரச்சனைகள் உருவாகும். நீங்கள் எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். உங்கள் மனதில் குழப்பம் ஏற்பட்டு அது கோபமாக வெளிப்படும். இதனை உங்கள் துணையிடம் வார்த்தையில் வெளிப்படுத்துவீர்கள். பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படும். விருச்சகம், இன்று உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்கும். பணியில் வளர்ச்சி காண உகந்த நாளாக இருக்காது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்கும் உங்கள் திறமைகளை குறைக்கும் வகையில் சில தடைகள் ஏற்படும். உங்களுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. ஆன்மீக நோக்கத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் அளிக்கும். புத்திசாலித்தனமாக யோசிப்பது சிறந்த பலனை தரும். நீங்கள் உங்கள் துணையுடன் உணர்ச்சி வசப்படுவீர்கள். உங்கள் துணையுடன் சகஜமான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. அதிக நீரை பருகி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருங்கள். தனுசு, இன்று உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். பணியில் வெற்றி காண்பது அரிதாக இருக்கும். பணியை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிடல் அவசியமாக வேண்டும். உங்களுக்கு பண விரயம் காணப்படும். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. நீங்கள் கவனமாக செலவு செய்ய வேண்டும். எந்த ஒரு செயலையும் ஒன்றிற்கு இரண்டு தடவை யோசித்து செயல்பட வேண்டும். உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. மனதில் குழப்பம் வேண்டாம். காரணமே இல்லாமல் உங்கள் துணையுடன் சூடான விவாதங்கள் செய்ய நேரிடும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மகரம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். பணிகளை சுமூகமாக கையாள்வீர்கள். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். உங்களுக்கு திருப்திகரமான மனநிலை காணப்படும். எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் உங்கள் மனதில் ஏற்படும். இது அனைவரிடத்திலும் காணப்படும். முக்கியமான செயல்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக இருக்கும். உங்கள் துணையுடன் நட்பான முறையில் நடந்து கொள்வீர்கள். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சி நிலவும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கும்பம், இன்று உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்கும். புதிய பணி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக திருப்தி அளிக்கும். நீங்கள் சாதித்தது போன்ற உணர்வு ஏற்படும். உங்களுக்கு அதிக பணவரவு காணப்படும். நீங்கள் ஊக்கத்தொகை வகையில் பண வரவை காண்பீர்கள். உங்களுக்கு சற்று மந்தமான நிலை காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு திருப்தியாக இருக்கும். உங்கள் துணையுடன் கலந்தாலோசிக்க ஏற்ற நாளாக இருக்கும். உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மீனம், இன்று உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் சிறந்த வெற்றி பெறுவீர்கள். உங்கள் பணிகளை துல்லியமாகவும் தரத்துடனும் மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு நிதி இன்று உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும்.
மீனம்,
உங்கள் பணியில் சிறந்த வெற்றி பெறுவீர்கள்.
வாக்குவாதங்கள் ஏற்படும் என்பதால் உரையாடுவதற்கு முன் கவனமாக இருக்க வேண்டும்.
உங்கள் பணிகளை துல்லியமாகவும் தரத்துடனும் மேற்கொள்ள வேண்டும்.
சகஜமான அணுகுமுறையை பயன்படுத்த இருக்காது.
உங்களுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. உங்கள் துணையுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படும்.
தேவையற்ற செலவினங்கள் காணப்படும்.
உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்ததாக இருக்கும்.
வாக்குவாதங்கள் ஏற்படும் என்பதால் உரையாடுவதற்கு முன் கவனமாக இருக்க வேண்டும். சகஜமான அணுகுமுறையை பயன்படுத்த வேண்டும்.
உங்கள் கண்களுக்கு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் துணையுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படும். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்ததாக இருக்கும். உங்கள் கண்களுக்கு கவனம் செலுத்த வேண்டும்.